வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் லோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாலைதீவுக்கு பயணமாகும் ஜனாதிபதி அனுர. விசேட அதிரடிப்படையினருடன் துப்பாக்கிச் சண்டை, துப்பாக்கிதாரி கொலை, அதிகாலையில் பரபரப்பு. இலங்கையின் பொருளாதார கண்ணோட்டத்திற்கு ஆபத்து, எச்சரித்த சர்வதேச நாணய நிதியம். சட்டவிரோதமாக சொத்துக்களை குவித்த ஸ்ரீதரன் எம்பி குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு. செம்மணியில் இதுவரை 76 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுப்பு. யாழ் பல்கலைக்கு முன்னால் உள்ள நடைபாதை வியாபார நிலையங்களை அகற்ற நடவடிக்கை. உர விலைகள் அதிகரிப்பு. கருப்பு ஜூலை படுகொலைக்கு நீதி கோரி லண்டனில் போராட்டம். ரணில் போன்றோரே யாழ் நூலகத்திற்கு தீ வைத்து கருப்பு ஜூலையையும் ஏற்படுத்தினர், பிமல் குற்றச்சாட்டு. இரவு நேர துரித உணவு விற்பனை நிலையங்கள் திடீர் பரிசோதனை.
தெகுவளை ரயில் நிலையத்திற்கு அருகே கடந்த ஜூலை 18ஆம் தேதி நபர் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர் இன்று அதிகாலை விசேட அதிரடிப்படையினருடனான துப்பாக்கிச் சண்டையில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார்.
இன்று அதிகாலை 4:30 மணியளவில் கஹதுடுவ பகலகம கெதல்லோவிட பகுதியிலுள்ள பாழடைந்த வீடு ஒன்றை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் சோதனையிட்டனர். அப்போது அங்கு மறைந்திருந்த சந்தேக நபர் விசேட அதிரடிப்படையினர் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தினார். இதற்கு பதிலடியாக விசேட அதிரடிப்படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர் காயமடைந்து உயிரிழந்தார். இந்த சம்பவத்தில் காயமடைந்த விசேட அதிரடிப்படை உறுப்பினர் ஒருவர் களுபோவில பயிற்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். உயிரிழந்த சந்தேக நபரின் உடல் மேலதிக விசாரணைகளுக்காக வேதர வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் 5வது மீளாய்வை சர்வதேச நாணய நிதியம் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் நவம்பர் மாதம் வரையான காலப்பகுதியில் நடத்த உள்ளதாக நாணய நிதியத்தின் பேச்சாளர் ஜூலி கோசாக் தெரிவித்துள்ளார்.
ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக செவ்வியிலேயே இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். அத்துடன் உலகளாவிய வர்த்தக பதற்றங்கள் மற்றும் கொள்கை நிச்சயமற்ற தன்மைகள் இலங்கையின் பொருளாதார கண்ணோட்டத்திற்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இந்த காரணிகள் சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாவது மீளாய்வின் போது கவனமாக மதிப்பீடு செய்யப்படும். இதில் திட்ட இலக்குகளில் சாத்தியங்கள் குறித்து இலங்கை அதிகாரிகளுடன் கலந்துரையாடப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரனுக்கு எதிராக நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் சிவில் செயற்பாட்டாளரால் நேற்று முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
2010ஆம் ஆண்டு பாடசாலை அதிபராக கடமை புரிந்த எஸ். ஸ்ரீதரன் அரசியலில் பிரவேசித்து நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றார். இந்த நிலையில் திடீரென கோடிக்கணக்கில் எவ்வாறு சொத்துக்களை சம்பாதித்தார் என்பது தொடர்பில் தெளிவுபடுத்த வேண்டும் என கோரி அவருக்கு எதிராக இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரனுடைய மனைவியின் பெயரில் குளிர்களி விற்பனை நிலையங்கள் இரண்டும், அவருடைய மகளுடைய பெயரில் சிறப்பு அங்காடிகள் இரண்டும் இயங்குவதாகவும் தமது தேடல்களில் கண்டுபிடிக்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். அத்துடன் கடந்த ஆட்சியின் போது வழங்கப்பட்ட மதுபான சாலை உரிமங்கள் இரண்டும் எஸ் ஸ்ரீதரனின் பெயரில் இருப்பதாகவும் முறைப்பாட்டாளர் தெரிவித்தார். இந்த நிலையில் தமக்கு எதிராக குற்றப்புலனாய்வு துறையின் நிதி குற்றப்பிரிவில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டை தாம் வரவேற்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் இதுபோன்ற பொய்யான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்ற நிலையில் நடத்தப்படும் விசாரணைகளில் உண்மைகள் வெளிவரும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இதுவரை 76 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
அகழ்வு பணிகள் தொடர்பாக நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சட்டத்தரணி VS Niranjan இதனை தெரிவித்துள்ளார். ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட 67 மனித எலும்புக்கூடுகளுடன் புதன்கிழமை பிற்பகலில் இருந்து வியாழக்கிழமை வரை 9 மனித எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக 76 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்று வியாழக்கிழமை புதிதாக 3 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதுவரை 88 மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது என்றார். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று 20வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட உள்ளன.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முன்புறமாக உள்ள நடைபாதையில் தற்காலிக வியாபார நிலையங்களை அமைத்து வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற அத்தனை வியாபார நிலையங்களையும் அகற்றுவதற்கு நடவடிக்கைகளை நல்லூர் பிரதேச சபை மேற்கொண்டுள்ளது.
மக்கள் போக்குவரத்துக்கு இடையூறாக காணப்படும் தற்காலிக வியாபார நிலையங்களை அகற்றும் செயல் திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக குறித்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் பத்மநாதன் மயூரன் வெளியிட்ட அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் குறித்த நடைபாதையில் வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற அத்தனை வியாபார நிலையங்களையும் எதிர்வரும் ஜூலை மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமைக்கு முன்னர் அகற்றுமாறும், அதனை மீறி வியாபாரங்களில் ஈடுபடுபவர்களின் அத்தனை வியாபார நிலைய பொருட்களும் ஜூலை 30ஆம் தேதி சபையினால் கையகப்படுத்தப்படும். அத்துடன் நடைபாதையில் வாகனங்கள் நிறுத்துவதும் முற்றாக தடை செய்யப்படுகிறது. குறித்த அறிவித்தலை மீறி வாகனங்களை நிறுத்துவோர் மீது போக்குவரத்து போலீசார் ஊடாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றுள்ளது.
உலக சந்தையில் உர விலைகள் அதிகரித்து வரும் நிலையில் உள்நாட்டிலும் உர விலைகள் அதிகரித்து வருவதாக அமைச்சர் KD Lalkant தெரிவித்தார்.
நாட்டிலுள்ள மாவட்ட விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடலின் போது விவசாய அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். பொதுவான பிரச்சினையை தாண்டி சலுகை விலையில் உரங்களை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பு எனவும் அவர் இதன்போது தெரிவித்தார்.
இந்த வருடத்தில் ஜனவரி முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை மகரகம அபேஷா மருத்துவமனையில் 36,000 புற்றுநோயாளிகள் அனுமதிக்கப்பட்டதாக சுகாதார துணை அமைச்சர் டாக்டர் கங்ஷக விஜயமுனி தெரிவித்தார்.
இதே காலகட்டத்தில் மருத்துவமனையில் 6700 புதிய நோயாளிகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதேவேளை இலங்கையில் தற்போது 3300 வாய் புற்றுநோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக பல் அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் பிரசன்ன ஜெயசேகர தெரிவித்துள்ளார். புகைப்பிடித்தல், வெற்றிலை மெல்லுதல் மற்றும் மது அருந்துதல் போன்ற பழக்கங்களால் வாய் புற்றுநோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். 20 முதல் 30 வயதுக்குட்பட்ட இளைஞர்களிடையே வாய் புற்றுநோய் நோய்கள் அதிகரித்து வருவதாகவும் இது கவலைக்கிடமான விடயமாக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலை தொடர்வதனை கண்டித்தும் ஈழத்தமிழ் இன அழிப்பு நாளான கருப்பு ஜூலைக்கு எதிராகவும் பிரித்தானிய வாழ் மக்களால் போராட்டம் ஒன்று இடம்பெற்றது.
இப்போராட்டம் லண்டனில் உள்ள பாராளுமன்ற சதுக்கத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. இலங்கையில் தமிழர்களுக்கு எதிரான கட்டமைப்பு ரீதியான இனப்படுகொலை தொடர்ந்து இடம்பெறுகிறது என்ற தொனிப்பொருளோடு லண்டன் தமிழீழத்தின் சுய நிர்ணய இயக்கம், தமிழீழ சுய நிர்ணய அமைப்பு மற்றும் ஏனைய தமிழ் அமைப்பின் ஏற்பாட்டில் பல நூற்றுக்கணக்கான மக்களின் பங்கெடுப்புடன் கருப்பு ஜூலைக்கு எதிரான போராட்டம் இடம்பெற்றது.
பாடத்திட்டங்களையன்றி எதிர்கால உலகுக்கு பொருத்தமான வகையில் கல்வி முறையில் மாற்றம் ஏற்படுவதே கல்வி மறுசீரமைப்பின் நோக்கமாகும் என அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த கல்வி மறுசீரமைப்பு என்பது வெறுமனே பாடத்திட்டங்களை நவீனமயப்படுத்துவதோ, புதிய பாடத்திட்டங்களை அறிமுகப்படுத்துவதோ, பாடத்திட்டங்களில் மாற்றங்களை ஏற்படுத்துவதோ மட்டுமின்றி கல்வி முறைமையை முழுமையாக மாற்றுவதே நோக்கமாகும். கல்வி மறுசீரமைப்பானது பாடசாலையில் மாணவர் ஒருவர் கல்வி கற்பதற்கு மேலதிகமாக எதிர்காலத்திற்கு தேவையான உலகளாவிய திறமையை வளர்த்துக் கொள்வது முக்கியமாகும். கல்வி மறுசீரமைப்பில் நாம் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரும்போது இறுதியானதும் அல்லது கடுமையான தீர்மானத்துடனான ஒன்றை சமூகத்தில் திணிப்பது எமது நோக்கமல்ல. 2031 கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எழுதும் ஒரு மாணவர் 2033 ஆண்டில் உயர்தரத்தில் தோற்றி இறுதியில் அவர் ஒரு சமூக பிரஜையாகிறார். அந்த வகையில் அடுத்த வருடத்தில் முதலாம் ஆண்டில் சேர்க்கப்படும் ஒரு மாணவர் 2035 ஆண்டு தமது முழுமையான கல்வியை நிறைவு செய்து கொண்டு தொழில் உலகிற்கு பிரவேசிப்பார். அந்த வகையில் நாம் உருவாக்கும் கல்வி மறுசீரமைப்பானது வருடாந்த தேவையை அல்லது இந்த வருடத்தின் தேவையை நிறைவு செய்வதற்கு அப்பால் இன்னும் 10 வருடங்களுக்கு பின் உலகம் எவ்வாறு இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டு சேவை, தொழில் வாய்ப்பு ஆகியவற்றிற்கு பொருத்தமானதாக அடிப்படையாக கொண்டதாக அமைய வேண்டும் என்றார்.
யாழ்ப்பாண நூலகத்தை எரித்து மற்றும் கருப்பு ஜூலை உருவாக்கிய அமைச்சரவையில் இருந்தவர்களில் ரணில் விக்ரமசிங்கே மட்டுமே இப்போது இருக்கின்றார் என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கை தொடர்பில் கதைக்கும் போது வெள்ளை பத்திரிகை தொடர்பில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. 1981 ரணில் விக்ரமசிங்கவால் கொண்டுவரப்பட்ட வெள்ளை பத்திரிகையின் நோக்கம் முழுமையாக கருமையானது. அந்த வெள்ளை பத்திரிகை மூலம் கருப்பு வேலை திட்டங்களை கொண்டு வந்த ரணில் போன்றோரே யாழ்ப்பாணம் நூலகத்திற்கு தீ வைத்தனர். கருப்பு யூலையையும் ஏற்படுத்தினர். இப்போது அரகலய வழக்கிலும் ரணில் தோல்வியடைந்துள்ளார். கருப்பு யூலையை உருவாக்கிய அப்போதைய அமைச்சரவையில் இருந்தவர்களில் தற்போதுள்ள ஒருவர் ரணில் விக்ரமசிங்க மாத்திரமாகும் என்றார்.
சம்மாந்துறை பிரதேசத்தில் உள்ள இரவு நேர துரித உணவு விற்பனை நிலையங்கள் மற்றும் கிழங்கு பொறி விற்பனை நிலையங்கள் நேற்று மாலை திடீர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது.
கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி சஹீலா இசடீன் வழிகாட்டலில் கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பிரிவின் விசேட பொது சுகாதார பரிசோதகர் சுகாதார வைத்திய அதிகாரி குழுவினர் 4 குழுக்களாக இணைந்து நடத்திய இந்த சோதனையில் 39 உணவகங்கள் பரிசோதிக்கப்பட்டன. இந்த பரிசோதனையின் போது மனித நலனுக்கு ஏற்புடையதல்லாத மற்றும் சுகாதார நெறிமுறைகளை பின்பற்றாமல் உணவுகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்ட சட்டவிரோதமாக களஞ்சியப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் தூய்மையற்ற பாத்திரங்கள் பெருமளவில் கைப்பற்றப்பட்டு சட்ட நடவடிக்கைக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன.
உயிர்த்த ஞாயிறு சம்பவத்துடன் தொடர்புடையதாக குற்றம் சாட்டப்படும் சாரா ஜஸ்மினை கடத்தியது யார் என்பது தொடர்பான விசாரணைக்கு தாம் முழுமையான ஒத்துழைப்பு வழங்க தயார் என முஜிபுர் ரஹ்மான் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
அதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் அரசாங்கத்திற்கு தொடர்பிருப்பதாகவும் அதனால் சம்பவம் இடம்பெற்ற போது கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக தற்போதைய பிரதி அமைச்சர் அனுர ஜெயசேகரவே இருந்தார். எனவே அவரின் கீழ் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டாம் எனவும் எதிர்க்கட்சியினர் வலியுறுத்தல் விடுத்திருந்தனர். இதற்கு பதிலளித்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய, இவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது அவர்களின் பிரச்சினை, அது தொடர்பில் எமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உயிர்த்த ஞாயிறு தொடர்பில் நாட்டு மக்களுக்கு நீதியான முறையில் விசாரணை முன்னெடுக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். இதனையடுத்து நாடாளுமன்றில் சற்று சலசலப்பு ஏற்பட்டிருந்தது. மேலும் அனுர ஜெயசேகர கிழக்கு மாகாணத்தின் கட்டளை தளபதியாக இருக்கும் போதுதான் சாய்ந்த மருதில் குண்டு தாக்குதல் இடம்பெற்றது. அதன்போதே அங்கு முதலாவது இராணுவ குழு சென்றது என முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டியிருந்தார். அதேவேளை தற்போதைய அரசாங்கத்தில் போலீஸ் பாதுகாப்பு அமைச்சரும் அன்று சாராவின் மூன்றாவது DNA பரிசோதனை தான் பொருந்துவதாக தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது சாரா தொடர்பில் தெரியாது என கூறுகின்றனர். தற்போதைய அரசாங்கம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதனை நாம் நிறைவேற்றுகிறோம். இந்த விசாரணைக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பும் வழங்க தயாராக இருக்கிறோம் எனவும் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலைத்தீவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார்.
அதன்படி மாலைதீவு ஜனாதிபதி முகமது முய்சுவின் அழைப்பின் பேரில் எதிர்வரும் 28ஆம் தேதி திங்கட்கிழமை ஜனாதிபதி மாலைதீவுக்கான விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இவ்விஜயம் இரு நாட்டு உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் நடைபெற உள்ளது. இதன்போது பொருளாதாரம் மற்றும் சுற்றுலா, இருதரப்பு ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல முக்கிய துறைகள் தொடர்பான கலந்துரையாடல்கள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் முழுமையான திட்டவட்ட கட்டமைப்புகள் விரைவில் அறிவிக்கப்படும் என அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
முன்னாள் அமைச்சர் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் அம்பாறை மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான பி. தயாரத்ன இன்று காலை காலமானார்.
இவர் 89வது வயதில் உயிரிழந்துள்ளதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். தயாரத்ன சுகாதாரம், ஊட்டச்சத்து மற்றும் நலன்புரி அமைச்சர் உள்ளிட்ட பல முக்கிய அமைச்சு பொறுப்புகளை வகித்துள்ளார். தனது பணித்திறன் மற்றும் மக்கள் சேவைக்கான அர்ப்பணிப்பால் பலராலும் மதிக்கப்பட்ட அரசியல்வாதியாக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.